ஹாய் காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு பக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைத்தது திமுக தான் என சாடும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, மற்றொரு பக்கத்தில் பாஜகவை விட அதிமுக தான் தமிழகத்திற்கு உண்மையான துரோகம் செஞ்சிருக்கு அப்படின்னு கனிமொழி அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ கனிமொழி என்னதான் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
இனிமேல எந்த காலத்திலையும் பாஜகவோடு நாங்க கூட்டணி சேர மாட்டோம், அவங்க தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யறாங்கன்னு தொடர்ந்து சொல்லிட்டு, போன தேர்தல் எல்லாம் அவங்க கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு, இப்ப திடீர்னு நாங்க எல்லாத்தையும் மறந்துட்டு கூட்டணி தேர்தல் வியூகம் அமைக்கிறோம் என்று சொல்லி யார் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்களோ அவங்கள விட மிகப்பெரிய துரோகிகளாக அதிமுக அவங்களோட போய் சேர்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால அவங்கள அடையாளம் காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு, வீடு வீடா போய் அடையாளம் காட்டக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அதே நேரத்துல இத்தனை தாக்குதல்கள் ஒன்றிய அரசாங்கம் நம்முடைய தமிழ் அடையாளங்கள் மீது, நம்முடைய சரித்திரத்தை மாத்தணும், நம்முடைய மொழியை மாத்தணும். ஏன் நான் முப்பத்தொன்பது பேர் அங்க பாராளுமன்றத்துல நின்று தமிழ்நாட்டுக்காக சண்டை போடுறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை குறைத்த நினைக்கக்கூடிய ஒரு பாஜக ஆட்சி நடைபெறுது. இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது பேரா இருக்கிறது நாளைக்கு இருபது பேரா குறையுதுன்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு பெரிய மன்றத்திலே நாம் பேசுவது எடுபடாது. அதனால அந்த நிலையை நாம் அடைந்து விடக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆனா அதை செய்யணும்னா உங்களுக்கு அரசியல் தெரியும். அதை செய்ய வேண்டும் என்றால், நமக்காக போராட வேண்டும் என்றால் உங்களுக்கு ஆட்சி எப்படி செய்ய வேண்டும் என்பது புரிய வேண்டும். ஒன்றிய அரசாங்கத்தோடு எதற்கெல்லாம் நம் உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும். புதுசா இன்னைக்கு அரசியலுக்கு வந்து ஜெயிச்சிடுறேன் ஜெயிச்சிடுறேன்னு நினைச்சு எது ஒன்றிய அரசாங்கம் எது மாநில அரசாங்கம் வித்தியாசமே தெரியல. நீங்க சொன்னீங்க சொன்னீங்க போன தேர்தலில், ஆனா ஆட்சி மாற்றம் டெல்லியிலே வரும்பொழுது செய்து தருகிறோம் என்று சொன்னோம். வித்தியாசம் தெரியாம பேசக்கூடியவர்கள் எல்லாம் இன்று தேர்தலில் நிற்கிறதுக்கு, வாக்கு கேட்கறதுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை மக்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும். என்ன அழுத்தம் கொடுத்தாலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை எந்த இடத்துலையும் தடை இல்லாமல் கொண்டு சென்று கொண்டு அதே நேரத்தை நம்முடைய உரிமைகளையும் பாதுகாக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மட்டும்தான் என்பதை நாம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு.